ஓகே, நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரொம்ப முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா சாலை விபத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அறிக்கை தான் பார்க்க போகிறோம். இந்த சாலை விபத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அறிக்கைன்னு பார்த்தீங்கன்னா மத்திய போக்குவரத்து துறை அமைச்சகம் வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்கு. ஓகேவா? இந்த அறிக்கையை வெளியிட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கக்கூடிய நிதின் கட்கரி அவர்கள் தான் வெளியிட்டிருப்பார். அந்த அறிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா இந்தியாவில் சாலை விபத்துக்கள் நடைபெறும் மாநிலங்கள் பட்டியலில் முதலிடத்துல யார் இருக்காங்க அப்படின்னா உத்தரப்பிரதேஷ். இதுக்கு முன்னாடி யார் இருந்தா அப்படின்னா தமிழ்நாடு வந்து இருந்துச்சு. இப்போ தமிழ்நாடை ஓவர்டேக் பண்ணி உத்தரப்பிரதேஷ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா முதலிடம் வந்திருக்காங்க. இரண்டாவது, ஓகேவா, சாலை விபத்துக்கள் அதிகம் நடைபெறக்கூடிய மாநிலங்கள் பட்டியலில் இரண்டாவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு இருக்குது. மூன்றாவது இடம் பார்த்தீங்க அப்படின்னா மகாராஷ்டிரா. கூடுதல் தகவலாக பார்த்தோன்னா உலகிலே அதிக சாலை போக்குவரத்து வசதி கொண்ட இரண்டாவது பெரிய நாடு எது அப்படின்னா இந்தியா. சாலை போக்குவரத்து உதவி எண் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி மூணு. சாலை போக்குவரத்து உதவி எண் நூற்றி மூணு. அடுத்து பாருங்க, பயணம் மற்றும் சுற்றுலா வளர்ச்சி குறியீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகேவா? பயணம் மற்றும் சுற்றுலா வளர்ச்சி குறியீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த பட்டியலில் இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்குது அப்படின்னா முப்பத்தி ஒன்பதாவது இடத்துல இருக்குது. மொத்தம் நூற்றி பத்தொம்போது நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஆய்வு நடத்தப்பட்டது. அந்த நூற்றி பத்தொம்போது நாடுகளுடைய பட்டியலில் இந்தியா வந்து பார்த்திங்கன்னா பயணம் மற்றும் சுற்றுலா வளர்ச்சி குறியீடில் முப்பத்தி ஒம்போதாவது இடத்துல இருக்காங்க. ஃபர்ஸ்ட் யார் அப்படின்னா அமெரிக்கா, ரெண்டாவது இடத்துல இருக்கிறது ஸ்பெயின், மூணாவது இடத்துல இருக்கிறது ஜப்பான், கடைசி இடத்துல இருக்கிறது யார் அப்படின்னா மாலி. ஓகேவா? அடுத்து குழாய் நீர் இணைப்பு. ஓகேவா? ஜல் ஜீவன் மிஷன் அப்படின்ற ஒரு மிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மத்திய நீர்வள அமைச்சகம் வந்து தொடங்கியிருப்பாங்க. இப்போ இந்த ஜல்ஜீவன் மிஷன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அடிப்படையில் இதோடைய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குழாய் இணைப்பின் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் சுத்தமான குடிநீரை வழங்குறது தான் இந்த திட்டத்துடைய நோக்கம். அதன் அடிப்படையில் இந்த திட்டத்தின் மூலம் அதிக குழாய் நீர் இணைப்பு பெற்றுள்ள மாநிலம் எதுன்னு கேட்டாங்கன்னா உத்தரப்பிரதேஷ். ஓகேவா? குறைந்த குழாய் நீர் இணைப்பு உள்ள மாநிலம் வந்து பார்த்தீங்கன்னா பீகார். இந்த ரிப்போர்ட்டு வெளியிட்டது யார் அப்படின்னா நம்முடைய ஜல்சக்தி அமைச்சகம். ஓகேவா? அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. அடுத்து பாருங்க, பாரதா ஸ்டேட் வங்கியினுடைய நிர்வாக இயக்குநராக நியமனம் செய்யப்பட்டவர் யார் அப்படின்னா ராம் மோகன் ராவ். ஓகேவா? பாரதா ஸ்டேட் வங்கி எஸ்பிஐ வங்கியினுடைய நிர்வாக இயக்குநராக நியம நியமனம் செய்யப்பட்டவர் யாருன்னா ராம் மோகன் ராவ். S B I State Bank of India எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னா ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து ஒரு பாராளுமன்ற சட்டத்தின் மூலம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா தொடங்கியிருப்பாங்க. இதோடைய தலைமையகம் எங்கே இருக்குது அப்படின்னா மும்பையில் இருக்குது. ஓகேவா? எஸ்பிஐயோடைய தலைமையகம் எங்கே இருக்குது அப்படின்னா மும்பையில் இருக்குது. அடுத்து பாருங்க, ஒரே நாடு ஒரே தேர்தல். ஓகேவா? இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பாக யாருடைய தலைமையில் குழு அமைச்சாங்க அப்படின்னு கேட்பாங்க.
முன்னாள் குடியரசுத் தலைவராக இருந்த ராம்நாத் கோவிந்த் அவர்களுடைய தலைமையில், ஓகேவா, ராம்நாத் கோவிந்த் அவர்களுடைய தலைமையில் குழு அமைக்கப்பட்டது. அந்த குழு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்துவதற்கான சாத்தியக்கூறுகளை ஆய்வு செஞ்சு மத்திய அரசிடம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரிப்போர்ட்டை சமர்ப்பிச்சிருந்தாங்க. அந்த ரிப்போர்ட்டு கேபினட்டுடைய அந்த ஆலோசனைக்கு பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்களவை மாநிலங்களவையில் வந்து பார்த்தோன்னா தாக்கல் செய்வதற்கான முடிவு வந்து எடுக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மசோதா இருக்குல்ல, இந்த மசோதா வந்து பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு வந்து அனுப்பப்பட்டிருக்கு. ஓகேவா, மசோதா வந்து மக்களவை மாநிலங்களவை ரெண்டுலையும் தாக்கல் செய்யறதுக்கான முடிவு எடுக்கப்பட்டு அதற்கான விவாதங்கள் வந்து நடைபெற்றது. அந்த நடைபெற்ற விவாதத்திற்கு அப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நாடாளுமன்றத்தினுடைய கூட்டுக்குழுவுக்கு வந்து அந்த மசோதா அனுப்ப போகிறாங்க. அப்போ அந்த மசோதா வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுக்குழுவுக்கு அனுப்புகிறாங்கல்ல, அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் முப்பத்தி ஒரு உறுப்பினர்கள் வந்து அடங்கியிருக்காங்க. அந்த உறுப்பினர்களுக்கு ஹெட்டு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிபி சௌத்ரி. ஓகேவா, பிபி சௌத்ரி தலைமையில் நாடாளுமன்ற கூட்டுக்குழு அமைக்கப்பட்டிருக்கு. அதில் மொத்தம் எத்தனை பேர் அப்படின்னா முப்பத்தோரு உறுப்பினர்கள். மக்களவையிலிருந்து இருபத்தி ஏழு உறுப்பினர்களும் மாநிலங்களவையிலிருந்து பன்னிரெண்டு உறுப்பினர்களும் இந்த குழுவில் வந்து இடம்பெற்றிருக்காங்க. ஓகேவா, இப்போ இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் இருக்குல்ல, அது எத்தனாவது சட்ட திருத்தமாக கொண்டு வரப்பட்டது அப்படின்னா நூற்றி இருபத்தொம்போதாவது சட்ட திருத்தத்தின் கீழ் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்றது கொண்டு வரப்பட்டது. எந்தெந்த விதிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திருத்தம் மேற்கொண்டிருக்காங்க அப்படின்னா எண்பத்தி ரெண்டு ஏ டூ, எண்பத்தி மூணுல மூணு, அதுக்கப்புறம் எண்பத்தி மூணுல நாலு, முந்நூற்றி இருபத்தி ஏழு ஆகிய விதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா திருத்தம் வந்து மேற்கொண்டிருக்காங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா, ஓகேவா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த மசோதா மொத்தம் ரெண்டு மசோதாக்களா, ஓகேவா, முக்கியமாக ரெண்டு மசோதாக்களா வந்து பிரித்து அதை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா தாக்கல் செஞ்சுருப்பாங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான முக்கியமான அம்சங்கள் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. மசோதா ஒன்றினுடைய முக்கிய அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மக்களவை மற்றும் சட்டப்பேரவையினுடைய பதவி காலத்தை ஒரே நேரத்தில் நிறைவு செய்வது, ஆர்டிக்கல் எண்பத்தி ரெண்டு ஏ டூ அப்படின்ற ஒரு ஆர்டிக்கலை வந்து சேர்ப்பது. அதுக்கப்புறம் மக்களவை மற்றும் சட்டப்பேரவை கலைப்பது தொடர்பான பிரிவு எண்பத்தி மூணுல ரெண்டு புதிதாக துணை பிரிவு மூணு நாளை சேர்ப்பது. அடுத்து மக்களவை மற்றும் சட்டப்பேரவைக்கு ஒரே நேரத்தில் தேர்தல் தொடர்பான பிரிவு முன்னூற்றி இருபத்தி ஏழுல சில திருத்தங்களை மேற்கொள்றது. இது மசோதா ஒன்னினுடைய முக்கிய அம்சங்கள். ஓகேவா, மசோதா ரெண்டுடைய முக்கிய அம்சம் பார்த்தீங்கன்னா டெல்லி, புதுச்சேரி அண்ட் ஜம்மு காஷ்மீர் இந்த யூனியன் பிரதேசங்கள் இருக்குல்ல, இவங்களுக்கு ஒரே நேரத்தில் தேர்தல் தொடர்பான சட்டங்களில் திருத்தம் மேற்கொள்வது. ஓகேவா, இதை யார் அறிமுகப்படுத்தினா அப்படின்னா மத்திய சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் அவர்கள் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. ஓகேவா, ஓகே. அடுத்தது வன அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இதுதான் பார்க்க போகிறோம்.
வன அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு யார் வெளியிட்டாங்க அப்படின்னா மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகம் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஓகேவா? சுற்றுச்சூழல் அமைச்சகம் வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்தியாவிலுடைய காடுகள் இருபத்தஞ்சு புள்ளி ஒன்று ஏழு பர்சன்டேஜாக இருக்குது. இந்தியாவில் காடுகளுடைய அந்த நிலப்பரப்பு இருபத்தி அஞ்சு புள்ளி ஒன்று ஏழு பர்சன்டேஜ். காடுகளுடைய பரப்பளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு சதுர கிலோமீட்டர் அளவுக்கு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு சதுர கிலோமீட்டர் பரப்பு வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? அடுத்தது அதிக எண்ணிக்கையிலான காடுகளை கொண்டுள்ள மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேஷ். இங்கே தான் அதிக பரப்பிலான அந்த காடுகள் வந்து இருக்குது. இரண்டாவது இடம் யார் அப்படின்னா அருணாச்சல் பிரதேஷ். மூன்றாவது இடம் யார் அப்படின்னா மகாராஷ்டிரா. ஓகேவா? Ministry of environment forest and climate change. ஓகேவா? அமைச்சர் யார் அப்படின்னா பூபேந்திரநாத் யாதவ். அவர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை ரிலீஸ் பண்ணியிருப்பார். India state of forest report ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஓகேவா? சுற்றுச்சூழல் அமைச்சகம் வந்து வெளியிட்டிருப்பாங்க. தேசிய மனித உரிமை ஆணையத்தின் தலைவராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி ராமசுப்பிரமணியம் வந்து நியமனம் செய்யப்பட்டிருக்கார். தேசிய மனித உரிமை ஆணையத்தின் தற்போதைய தலைவர் யார் அப்படின்னா ராமசுப்பிரமணியன் வந்து நியமனம் செய்யப்பட்டிருக்கார். தேசிய விவசாயிகள் தினம் எப்போ அப்படின்னா டிசம்பர் இருபத்தி மூணு. அதோடைய கருப்பொருள் என்னன்னு கேட்பாங்க. ஓகேவா? நிலையான உணவு பாதுகாப்பு, பின்னடைவுக்கான ஸ்மார்ட் தீர்வுகளை வழங்குதல். அடுத்து பாருங்க, போலாவரம் திட்டம். ஓகேவா? போலாவரம் திட்டம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கோதாவரி ஆற்றில் இந்த போலாவரம் திட்டம் அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா திட்டமிடப்பட்டிருக்கு. இது ஆந்திர பிரதேசத்தின் நீர்ப்பாசனத்திற்காக இந்த போலாவரம் திட்டம் அப்படின்றது அமைக்கப்படுது. அங்கே என்ன பண்ண போறாங்க அப்படின்னா கோதாவரி ஆற்றின் குறுக்கே அணை வந்து ஒன்று கட்ட போறாங்க. இப்போ கோதாவரி ஆற்றை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கோதாவரி வந்து பார்த்தீங்கன்னா தீபகற்ப இந்தியாவில் பாயும் மிக நீளமான ஆறு. அதோடைய நீளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு கிலோமீட்டர். ஓகேவா? இந்த நதி மகாராஷ்டிரா மாநிலம் நாசிக் மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையில் உற்பத்தி ஆகிறது. இந்த நதி என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா விருதகங்கா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? மகாராஷ்டிரா மாநிலத்தில் உருவாகி இது சத்தீஸ்கர், ஒடிசா, தெலுங்கானா மற்றும் ஆந்திர பிரதேச வழியாக பாய்ந்து வங்காள விரிகுடாவில் வந்து கலக்குது. இந்த நதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொல்லேரி ஏரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நன்னீர் ஏரி வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. அடுத்து பாருங்க, பாரா ஒலிம்பிக்கில் இந்தியாவிற்காக முதல் பதக்கம் வென்ற தீபா மாலினியினுடைய சுயசரிதை. ஓகேவா? இது என்னன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. Bring it on the story of my life. ஓகேவா? பாரா ஒலிம்பிக்கில் இந்தியாவிற்காக முதல் பதக்கம் வென்ற தீபி தீப தீபா மாலினியுடைய சுயசரிதை என்னன்னு கேட்பாங்க. Bring it on the story of my life. ஓகேவா? இதோட தொடர்புடைய சில விஷயங்களை பார்த்தோம் அப்படின்னா மேரி கோமோடைய சுயசரிதை. ஓகேவா? அன்பிரேக்கபிள். ஓகேவா? அடுத்தது சானியா மிர்சா இருக்காங்களா, அவங்களுடைய சுயசரிதை ஏஸ் அகேன்ஸ்ட் ஆட்ஸ். அடுத்தது பிடி உஷா இருக்காங்களே, அவங்களுடைய சுயசரிதை வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் கேல்.
அடுத்து பாருங்க, கடல் சாகச விளையாட்டு மையம். ஓகேவா? கடல் சாகச விளையாட்டு மையம் எங்கே அமையப்பட இருக்கு அப்படின்னா தூத்துக்குடி அருகே உள்ள முள்ளக்காடு கோவளம் கடற்கரை பகுதியில் வந்து கடல் சாகச விளையாட்டு மையம் வந்து அமைக்கப்பட உள்ளது. அடுத்து ரொம்ப முக்கியமானது சாகித்ய அகாதமி விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகேவா? எந்த நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி எழுச்சியும் வஉசியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு அப்படின்ற நூலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாகித்ய அகாதமி விருது வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. அதோடைய ஆசிரியர் யார் அப்படின்னா ஈரா வெங்கடாஜலபதி அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நூலினுடைய ஆசிரியர். நூலுடைய கருத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு மார்ச் பதிமூணு அன்று வஉசி கைதும் அதனைத் தொடர்ந்து திருநெல்வேலி தூத்துக்குடியில் நடந்த மக்கள் போராட்டம் பற்றியும் அந்த நூலில் வந்து பெரும்பாலும் இடம்பெற்றிருக்கு. பிரிட்டிஷார் வந்து அவர்கள் மீது மேற்கொண்ட வன்முறை, அடக்குமுறை, அதனைத் தொடர்ந்து நடந்த எழுச்சிகள் குறித்தும் அதில் வந்து பார்த்தீங்கன்னா கூறப்பட்டிருக்கு. இந்த ஆசிரியர் பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். குடியாத்தம் பகுதியில் இவர் எப்போ பிறந்தார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பிறந்திருக்கார். சாகித்ய அகாதமி விருது பார்த்தோம் அப்படின்னா ஒரு லட்சம் ரூபாய் ரொக்கம், அதுக்கப்புறம் செப்பு பட்டயம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. தற்போதைய தலைவர் யாருன்னா மாதவ் கௌசிக். ஓகேவா? சாகித்ய அகாதமி நிறுவனத்தினுடைய தற்போதைய தலைவர் யாருன்னா மாதவ் கௌசிக். அடுத்து பாருங்க, ஆள்மாறாட்டத்தை தடுக்க டிஜி தேர்வு முறை தேர்வுகள் சீரமைப்பு குழு வந்து பார்த்தீங்கன்னா பரிந்துரைச்சிருக்காங்க. தேசிய தேர்வு முகமை இருக்குல்ல, என்டிஏ, இவங்களால நடத்தப்படக்கூடிய போட்டித் தேர்வுகளை சீரமைக்கிறதுக்காக இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் முன்னாள் தலைவரான கே ராதாகிருஷ்ணன் தலைமையில் ஏழு உறுப்பினர் கொண்ட ஒரு குழுவை வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சிருப்பாங்க. காரணம் என்னன்னா நீட் தேர்வில் நிறைய குளறுபடிகள் வந்து நடந்திருக்கும். ஓகேவா? அதனால் இதை சீரமைக்கிறதுக்காக இந்த குழு வந்து அமைக்கப்பட்டது. அந்த குழுவுடைய அறிக்கையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓஎம்ஆர் விடைத்தாளில் பேனாவில் விடைகளை குறிப்பிடும் தேர்வுகளுக்கு மாற்றாக கணினி மூலம் இணைய வழி தேர்வை நடத்துவது மிகவும் அவசியமானது. ஏன் அப்படின்னா அப்போ தான் இந்த ஆள்மாறாட்டத்தை வந்து தடுக்க முடியும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதோட என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா விமான நிலையங்களில் பயணிகள் எவ்வித இடையூறுமின்றி பயணிக்க ஒன்றிய அரசு அறிமுகப்படுத்திய டிஜி யாத்ரா அப்படின்ற ஒரு செயற்கை நுண்ணறிவு தொடர்பான ஒரு செயலி, அந்த செயலியை போல டிஜி தேர்வு முறையும் அறிமுகப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்தது பாருங்க, பல நிலைகளாக நீட் தேர்வுகளை வந்து நடத்தணும். அதே மாதிரி விருப்பும் மாவட்டத்தில் வந்து தேர்வு மையம் அமைக்கப்படணும் போன்ற பல பரிந்துரைகளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குழு வந்து பரிந்துரைச்சிருக்காங்க.